Hello.
Karthi sir,
ஆ சொல்லுங்க மேடம்.
நீங்க பயப்படாதீங்க, முடிச்சு தரலாம். அவ ஏதோ அங்க ஆ,
ஆஹா, பயப்படல. நேத்து நீங்க பாண்டிச்சேரி நீங்களா, நானும் அதை சொல்லிட்டேன். இவ்வளோ நான் பேமெண்ட்டும் சொல்லிட்டேன்.
ஆமா, அவ அங்கிருந்து கண்டிப்பா கண்டிப்பா நீங்க பயப்பட தேவையில்ல. அவ கமிஷனுக்காக வேலை செய்யற பொண்ணுதான். அவ முடிச்சு குடுத்துருவா.
ஆ
நான் வந்து இவளுக்கு சும்மா அனுப்பி விட்டேன், யாராவது இருந்தா ரெஃபர் பண்றீன்னு. இவ இவ்ளோ ஸ்பீடா ரெஃபர் எடுப்பான்னு சொல்லி எனக்கு தெரியாது இவ கிட்ட கிளைண்ட்ஸ் இருக்காங்க.
ஆ ஆ
நீங்க லாஸ்ட் மந்த் கேட்டிருந்தீங்கன்னா என் வீட்லயே நான் ரெண்டு வச்சிருந்தேன். அழகா நான் குடுத்துருப்பேன்.
ஆ.
நான் இவகிட்ட கேட்கல, இவளுக்கு அந்த அளவுக்கு தெரியுமா தெரியாதான்னு.
ஏய், நீ அமுச்சோட நான் அழுதுகிட்டே இவனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன் பைத்தியம். சேலுக்காக சொன்னேன்.
ஐயோ, எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு தெரியாதுக்கா உனக்கு இ- இது பண்றதுக்கான இன்ஃபுளுன்ஸ் இருக்கான்னு. நீ தெரிஞ்சிருந்தா நான் உடனே.
இல்ல இல்ல, இவங்க வந்து எனக்கு ஒரே ஒரு நிமிஷம். அவங்க வந்து எனக்கு நீங்க அனுப்புனதா, ஐயோ இப்படிலாம் ஒரு இது இருக்கா அப்படின்ட்டு என்கிட்ட கேக்குறாங்க. நான் அப்பதான் யோசிச்சுட்டு சரி, ஆஹ் ஒருத்தர் தெரிஞ்சவர் இருக்காருன்ட்டு நான் உங்களுக்கு இது பண்ணனே.
ஆ,
எனக்கே அவர் அவர்கிட்ட நான் போய் அப்ரோச் பண்றேன் நான் இந்த மாதிரி வந்து, ஆனா உங்களுக்கு இவ்வளவு நாள் குழந்தை இல்லையாண்ணே, குழந்தை இருக்குண்ணே அப்படின்னு நான் அப்ரோச் பண்ணும்போது அவர் சொல்றாரு.
ஓகே ஓகே. ம் ம்
சோ அதுதான், வேற ஒண்ணும் இல்ல.
ஓகே ஓகே.
நீங்க நேத்து சொன்னீங்க, நானு இன்னைக்கு ஆகுமா?
நீங்க டென்ஷன் ஆகாதீங்க, நம்ம முடிச்சு குடுக்கலாம். கண்டிப்பா முடிச்சு கொடுப்போம் கார்த்தி சார். அதுதான் அந்த பொண்ணு கொஞ்சம் அங்க உள்ள இருக்கிறா. அவ உள்ள இருக்கிற வரைக்கும் போன் அவைலபிளே கிடையாது. நான் நீங்க நம்ப மாட்டீங்க, நான் நைட்ல இருந்து நூறு போன் அடிச்சிட்டேன் அவளுக்கு.
எது உள்ள இருக்கா?
ஆ,
இல்ல உள்ள இருக்காங்கன்னா ஜெயில்ல இருக்காங்களா?
எது உள்ள?
ஏங்க நீங்க வேற உள்ள இருக்க.
ஆ.
ஐயோ, அவ ஆபீஸ்க்குள்ள
ஆத்தாடி.
ம்.
அவளுடைய ஏஜென்சிக்குள்ள இருந்தானா அவளால டீமுக்குள்ள கால் பேச முடியாதுங்க. அவ டீம் உள்ள இருக்குதுன்னா பேச மாட்டா.
ஓகே ஓகே ஓகே.
அவ வெளியே வந்துதான் பேசுவா. அதான் சொல்லிட்டேன்ல, அவ கமிஷனுக்காக வேலை செய்யறவ.
ஓ,
அவ டீமை விட்டு வெளியே வந்துட்டானா கால் பண்ணுவா. வெயிட் பண்ணுங்க கொஞ்சம்.
ஓகே ஓகே ஓகே.
நான் நைட்டு கூட எனக்கு பாசிட்டிவ்.
அவங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிட போன்ட்டு டீமுக்கு டீமுக்கு எதனா தெரிஞ்சிட போகுதுன்ட்டு வெளியே வந்து பேசுறாங்க.
என்னங்க? ஆமா ஆமா, ஏன்னா அவ போன் எடுக்க மாட்டா.
ஓ, ஓகே.
அதனால நீங்க நம்ம முடிச்சு கொடுப்போம், நீங்க வெயிட் பண்ணுங்க. அவங்க கிட்டயும் வெயிட் பண்ண சொல்லுங்க. ரொம்ப ரஷ் பண்ணோம்னா நம்மளுக்கு ஃபியூச்சர்ல பிரச்சனை வரக்கூடாது. கொஞ்சம் நல்லா நல்லதாவே பண்ணி கொடுப்போம், வெயிட் பண்ணுங்க.
இல்ல இல்ல, நாங்க ரஷ் மூணு நாளா நம்ம அவருக்கு கமிட்மெண்ட் கொடுத்துருக்கோம். அதுதான் எனக்கு ரொம்ப தலைவலியாவே இருக்கு. அஹ் திங்களே திங்கள் நைட்டு சொன்னாங்க, செவ்வாய் புதன் ஆயிடுச்சு, இதோ இன்னைக்கு வேலைன்னு ஆயிடுச்சு.
ம்.
அப்ப நீங்க பதினோரு மணி என்னன்னா, நான் பதினோரு மணிக்கு எனக்கு கால் அடிச்சிட்டாரு கரெக்டா.
ஐயோ.
என்ன கார்த்திகே வந்துருவான்ற, நம்மளுக்கு அப்படியே வயிற்றுச்சலாகுது அது கேட்கும்போது.
ம். அது கண்டிப்பா எனக்கே நீங்க சொல்லும் போதே எனக்கே அப்செட்டா தான் இருக்குது. ஐயோ, நான் நிஜமா சொல்றேன் தீபாக்கா, உங்களுக்கு இவ்வளவு இது இருக்குன்னு தெரிஞ்சா நான் லாஸ்ட் மந்த் என் வீட்லயே ரெண்டு வச்சிருந்தேன்க்கா.
ம்
நானே கொடுத்துருந்தேன்க்கா. தம்பி கொஞ்சம் சவுண்ட் கம்மி பண்ணிக்கோ.
எ-
ம்.
என்ன பண்றது? சரி விடு, இருக்கும் போது ஒண்ணும் தெரியாது, இல்லாத மொத்தம் எல்லாம் வரும். கொஞ்சம் வெயிட் பண்ண, அவ லைன்ல வந்துடட்டும்.
இப்ப என்ன என்ன பண்ணலாங்க மேடம்? ஆ பண்ணா கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் சொல்றீங்களா?
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. எதுவும் எதுவும் டென்ஷன் ஆக வேணாம், பண்ணி கொடுக்கலாம், வெயிட் பண்ணுங்க.
எத்தனை மணி டைம் மட்டும் சொல்லு, மரியாதை டைம்
ஆ, இரு,
ஏய்,
மட்டும் சொல்லு.
வெயிட் பண்ணுன்னு தான் சொல்றாங்க அவங்க, டைமிங் சொல்ல முடியாது.
அவ போன் எடுத்தா தானடி நான் டைம் சொல்ல முடியும். டைமிங்லாம் இதுல சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம கிட்ட கேஷ் ரெடியா இருக்கு, கை மாத்துற வேலை மட்டும்தான். அதை மாத்தி விட்டோம்னா கா- காசு வாங்க போறாங்க, அவ்வளவுதான், விட்டுரு. ஹலோ, சரிதானே
ஹலோ, ஆ சொல்லுங்க மேடம்.
என்ன பண்ணுவேன் நானா பண்ணுமா?
கார்த்தி சார்?
ஆ சரிங்க மேடம், நீங்க கொஞ்சம் பார்த்து என்னன்னு கொஞ்சம் முடிச்சு கொடுத்துருங்க மேடம்.
ஆ, நான் என்ன சொல்றது, நம்ம கி நம்ம சைடு கிளைண்ட் ரெடியா இருக்கிறாங்க கேஷ் வச்சுட்டு. அங்க இருந்து வந்தா தானே நம்ம ப்ராடக்ட் வாங்க முடியும்.
நான் நீங்க பாண்டிச்சேரின்னு வேற சொன்னீங்களே நேத்து, பாண்டிச்சேரி வந்துரும் அப்படின்னு.
அவ அதுதான் சொன்னா, நேத்து ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன் நான், டாக்டர் கூட என்னால இப்ப பேச முடியாதுடி அப்படின்னா.
ம் ம் ம்
அதனால சரி நானும் அமைதியா இருந்தேன். நைட்டு கால் பண்ண, காலையில மெசேஜ் போட்டா ஒன் ஹவர்ல கால் பண்றான்னா இன்னி வரைக்கும் எனக்கு கால் பண்ணல. அவளுக்கு அந்த கால் பண்றதுக்கான ஃபெசிலிட்டிஸ் அங்க இப்ப இல்ல, எல்லாம் கண்டிப்பா பண்ணிருப்பா.
ம் ம் ம். Okay okay okay.
நான் அடிச்சுக்கிட்டே இருக்கேன் தவறாம, வெயிட் பண்ணுங்க.
சரிங்க மேடம்.
ஆ.
அக்கா
என்னடா?
அ, வச்சுட்டாரா அவரு?
இல்ல இல்ல லைன்ல இருக்கேன். நான் கட் பண்ணிட்டுவா? நான் கட் பண்ணி ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல வேணாம். இப்பத்தை இல்ல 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 இப்பத்தைக்கு வேணும்னா அவங்க கிட்ட நீங்க ரெஃபர் பண்ணாதீங்க.
ஆ ஆ
அவங்க கிட்ட நீங்க நம்ம நம்ம குடுக்குற ப்ராடக்ட்டே நம்ம ஏற்பாடு பண்ணி குடுக்கலாம். எயிட்டீன் டு டுவெண்ட்டி இல்ல த்ரீன்னு சொல்லிட்டு.
ஆ ஆ ஆ
நான் வந்து இப்ப அக்காக்கு இன்னொரு விஷயம் நான் அனுப்பிச்சேன்.
ஆ ஆ
ஏய் அதெல்லாம் வேணாம் வேணாம்.
அது
ஆஹ கார்த்தி, நான் சொன்னேன்ல பர்த் சர்டிஃபிகேட்டோட ரெண்டரை வயசு குழந்தைக்கு வச்சிருக்கான்ட்டு அமிச்சிரடா.
என்னது என்னது சொல்லுங்க. அது வேணா அவர்கிட்டே கேட்போம். ஏ, அவரு எப்படி இருக்காருன்னா எதுனாலும் ஓகேன்றாரு.
ஏய் அப்படியா?
என்கிட்ட வந்து அது வீட்ல ரெடியா இருக்குது. என் வீட்ல.
அப்பா உனக்கு உனக்கு நான் புரிஞ்சுக்கங்க அந்த ஒரே ஒரு நிமிஷம். நான் என்னத்தம்மா சொல்றேன், அவரு குழந்தை இல்லாதவரு. நீங்க குண்டா ஒரு குழந்தை
ம்.
ஏங்க
காட்டினீங்க, ஓகே சொன்னாரு. நான் சொ பேசுறத மட்டும் ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்குங்க. அடுத்தது நீங்க ஒரு
புரியுது.
ஆ
கருப்பா சொன்னீங்க, கருப்பா ஒரு குழந்தை காட்டினீங்க, அதுக்கும் ஓகே சொல்லிட்டாரு. இப்ப நீங்க குழந்தை இதுதான்னா கூட அதுக்கும் ஓகே சொல்லிருவாரு.
ஆ
ஏன்னா அவர் அந்த மனநிலைமையில தான்
ம்.
ஆ.
இருக்காரு.
ம்.
ஏய் அப்ப நாங்க ரெண்டு பேரும் வரவாடி பாக்கவாடி வீட்டுல.
இப்ப வராத, நான் ஷூட்டிங்க்கு வெளியே வந்திருக்கேன்னு சொன்னேன்ல.
எப்போ வருவ நீனு?
நான் ஷூ நான் எப்படியோ ஈவினிங் ஆயிரும் நான் வர்றதுக்கு. ஈசிஆர் போக போறோம்.
ஏய் முடிச்சு விட்டு நீ போயேன்.
ஏன் நான் இப்ப சர்வேர் ஹோட்டல்ல இருக்கிறேன் பிக்கப் பண்றதுக்கு. அக்கா கார்த்தி,
ம்.
ஆ சொல்லுங்க.
உங்களை கார்த்தின்னு கூப்பிடலாமா?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. சின்ன பையன் தான் நான், சொல்லுங்க.
ஆ அதுதான் இப்போதைக்கு வந்து என்கிட்ட வந்து வீட்டுல இருக்குது.
ஆ
அது வேணா உங்களுக்கு ஓகேனா அது ஆனா ஆஹ் அவள்கிட்ட மென்ஷன் பண்ணி எல்லாமே நான் அனுப்பி விட்டேன் நானு.
ஆ
ஓகேனா சொல்லுங்க. அவங்க கிட்ட நீங்க பேச வேணாம். அவங்க கிட்ட வந்து நம்ம ஆல்ரெடி வந்து என்ன சொல்லிட்டோம், எயிட்டீன் டேஸ் த்ரீன்ற மாதிரி எல்லாம் நம்ம பேசியிருக்கோம். ஓகேவா?
ஆ ஆ. இல்ல அவரு அப்படி இல்ல, அவரு இப்ப அந்த துடிப்பு நீங்க பாத்தீங்கன்னா அவர் எதனாலும் ஓகேன்றாரு.
நீங்க அத க- அத வெயிட் பண்ணுங்க அவங்களுக்கு.
எனக்கு அதுதான் பிரச்சனையே.
ஏங்க எனக்கு அந்த இடத்துல நான் அந்த ஃபீல் அனுபவிச்சிருக்கேன், எனக்கு தெரியும், இல்லைன்னு சொல்லல.
ஆ ஆ ஆ.
புரியுதுங்களா?
ம்.
நான் அந்த அந்த மெட்டீரியல் தான் வேணும் அப்படின்னா ஒண்ணுக்கு ரெண்டாவே நான் கொடுத்துருவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
புரியுதுங்களா? எஃப்எம்மும் ரெண்டும் சேர்த்து கொடுத்துருவேன் நான் ஒரே ஸ்பாட்லயே.
ஆ ஆ ஆ.
அப்படின்னா ஃபீமேல்.
ம்.
மேலு ஃபீமேலு.
ஆ ஆ.
ரெண்டுமே இருக்கு, ரெண்டுமே ஸ்பாட்லயே கொடுத்துருவேன் நானு.
ஆ okay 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 okay.
ம். என்ன பண்ணலாம்?
சரி, அப்போ எனக்கு எனக்கு இதோட இது இருந்தா எதனா இருந்துச்சுன்னா எனக்கு அனுப்பிச்சு விடுங்க. அவங்க கிட்ட அவங்களுக்கு அனுப்பிச்சு விடுங்க.
ஏங்க இருக்குங்க, நான் அமுச்சு விட்றேன் இருங்க உங்களுக்கு.
நான் பாக்குறேன், பார்த்துட்டு
நீங்க டுவ- எது பேசினாலுமே டுவெல் கே பேசுங்க, சரிங்களா?
இது கூட.
எது பேசினாலும் டுவெல் கே பேசுங்க, தப்பா நினைக்காதீங்க. நான் விஷயத்த வந்து இப்ப நேர்ல பேச முடியாது, என் கூட கிளைண்ட்ஸ் இருக்காங்க.
ஆ சரி சரி.
நீங்க எது பேசினாலுமே டுவெல் கே பேசுங்க.
புரியுது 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 புரியுது.
ஆ
சரி ஓகே.
நான் அனுப்பிவிட்றேன் ஜி, அந்த போட்டோவை பாருங்க கிளியரா.
ஆ சரி சரி ஓகே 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 மேடம். நான்
ஏ நீ
ஓகே.
பார்த்துட்டு எதனா ஒன்று
சீக்கிரம் வந்துருவல்ல ஈவினிங்கு?
நான் வ- நான் வந்துட்டேன்னா ஈவினிங்கே பாத்துருவோம்.
பண்ணி விட்டுறலாம் அவருக்கு.
நீ நான் வீட்டுலதான் இருக்கிறது நீ ஓகே பண்ணானா நீ நைட்டு பன்னெண்டு மணி கூட வந்து பாத்துக்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்ல.
ஆ வா போயிட்டா நைட்டு பன்னெண்டு மணி மறுபடியும் காட்டு பேத்தாத. அஞ்சு மணி
அடியே நீ என் வீட்டுல இருக்கிறது நீ கேக்குறானா நைட்டு பன்னெண்டு மணி கூட வந்து பாத்துக்கோன்ற. ஏன்னா நான் வீட்டுக்கு தானே வந்துருவேன்.
அன்னைக்கு பன்னெண்டு மணிலாம் இல்ல, சீக்கிரமா வா.
பன்னெண்டு அவரு கொஞ்சம் ஏஜ்டு பர்சனுங்க, உங்களுக்கு புரிய மாட்டேது.
ஏய்
அதனால தாங்க பிரச்சனை
ஏங்க நான் என்ன சொல்றேன்,
பாவண்டி.
நேற்று வரைக்கும்.
நான் இப்பதாங்க ஷூட்டிங் ஈஸியா இருக்கே போ போறேன்.
நீங்க இதை முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா கூட நான் முன்னாடியே பண்ணியிருப்பேன்ல. நீ
நான் அவன்கிட்ட
ஏய் இல்லப்பா இல்ல கார்த்தி கார்த்தி நேத்தே கேட்டா, ஏக்கா நான் வீட்டுல இருக்கு ரெண்டரை வயசு அது வேணா ஓகே.
ஆ ஆ
ஏய் அதெல்லாம் மானா மறுபடியும் மறுபடியும் மாத்தி மாத்தி சொன்னா, நீ ஃபர்ஸ்ட் நாள் மாத்தும் போதே என்ன திட்டினல்ல, மறுபடியும் மறுபடியும் மாத்தி மாத்தி சொன்னா அது வேலைக்கு ஆகுது, நான் சொல்ல
ம் ம்.
ஏங்க நான் என்ன சொல்றேன்,
மாட்டேன் அப்படின்னு.
ஆ
இன்னைக்கு வந்து பத்துன்னு சொல்லுவாங்க, நாளைக்கு பன்னெண்டுன்னு சொல்லுவாங்க. அடுத்த நாள் வந்து நீங்க பன்னெண்டு ரூபாய் கேப்பீங்களா? நீங்க பதிமூணு ரூபாய்க்கு சொல்லும் போது என்ன சொன்னீங்க?
ம் ம் ம். என்ன அக்கா? ஆமா, ஏங்க என்னங்க?
பன்னெண்டு ரூபாய் பன்னெண்டாயிரம் ரூபான்னு சொன்னீங்க.
ஆ ஆ ஆ
ஆனா அவங்களுக்கு வந்து இங்க பாருங்க, நமக்கு கிடையாது.
ம்
அவங்களுக்கு வந்து என்ன தெரியுமா, மணி மைண்டட். அவங்க சைட்ல இருந்து என்ன பண்ணுவாங்க, பதினஞ்சு ரூபாய்க்கு யார் வராங்களோ அவங்களுக்கு தான் தள்ள பாப்பாங்க.
ம் ம்.
சரிம்மா சரிம்மா, நான் வீட்டுல இருக்கதே ஓகே பண்றேம்மா நானு, தயவு செய்து கொஞ்சம் சீக்கிரம் வாம்மா.
புரியுதுங்களா அக்கா? நீ வீட்டுல இருக்கிறது ஓகே பண்ணா எனக்கு தான்க்கா நல்லது.
பா நீங்க ஓகே பண்ணல, நீங்க ஓகே பண்ணாதீங்க.
நான் நைட்டு பன்னெண்டு மணிக்கே வந்து
நீங்க ஃபர்ஸ்ட் எனக்கு அனுப்புங்க, நான் அவர்கிட்ட பேசி நான் ஓகே பண்றேன். ஃபர்ஸ்ட் அவர் பண்ண, நீங்களே இப்ப முடிச்சுட்ட முடியாதீங்க, நான் பேசுறேன். எனக்கு அனுப்பிச்சு விடுங்க, நான் பேசுறேன்.
இல்லங்க இல்லங்க, நான் ஒண்ணும் சொல்லல. நான் உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்தேன் நானு.
இல்ல இவங்களுக்கு சொல்றேன், இவங்களுக்கு சொல்றேன், இவங்களுக்கு சொல்றேன். இவங்க ஓகே பண்றேன்றாங்க, அதுக்கு சொல்றேன்.
ம் அதுதான் நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து அவங்களுக்கு ரொம்ப புஷ் பண்ணாதீங்க கார்த்தி சார்.
ஆனா கொஞ்சம் வளர்ந்த பையனா இருக்கானே.
ஆ ஆ ஆ ஆ
நீங்க அவங்களுக்கு ரொம்ப புஷ் பண்ணாதீங்க. இது வேணா அட் ஸ்பாட்ல அவைலபிளா இருக்குது.
ஆ அப்படி என்ன சொல்லலாம்?
ஆனா வந்து மேம் வந்து உங்களுக்கு வந்து எயிட்டீன் டு த்ரீ மந்த்ஸே கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ண சொன்னாங்க. நீங்க வெயிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லதாவே முடிச்சு கொடுப்பாங்களா?
ஆ
நீங்க வெயிட் பண்றீங்களா உங்களை நம்பி அப்படின்னு அவங்க ஓகே சொன்னாங்கன்னா நான் வந்து வெயிட் பண்ணா நான் உங்களுக்கு நல்லதாவே பீஸ் எடுத்து தரேன்.
ஆ ம் ம் அவங்க ரொம்ப அர்ஜென்ட் பண்றாங்க. காலையில இருந்து இருபது போன். நீங்க எனக்கு இது மட்டும் அனுப்பிச்சு விடுங்க, இது பார்க்கலாம்.
அது அவங்க ஆதங்கம் எனக்கு புரியுது. எனக்கு
இல்ல இல்ல, நீங்க இதை அனுப்பிச்சு விடுங்க,
சரி
அவங்க ஆதங்கம்
நம்ம ஃபர்ஸ்ட்
நான் அமுச்சு விடுறேன் இரு.
புரியுது.
இது பேசுவோம். அதுக்கப்புறம் என்னான்ட்டு அவங்க எப்படி அவங்க முடிவு எடுத்துக்கிறாங்களோ அவங்களே பண்ணி நான் எக்ஸ்பிளைன்
ம்
இதோ பேசு, நான் அமுச்சுடுறேன்
பண்ணிடுறேன். சரியா?
ஓகே
அமுச்சுடுறேன் அமுச்சு ஆ
சரி, ஆ ஓகே மேடம்.
ஓகே ஓகே
அமுச்சிட்டேன் பாருங்க.
ஆ
ஓ ஹலோ.
பேசுமா, லைன்ல இருக்காங்க.
ஹலோ. ஆ கார்த்தி சார், இது அக்கா இப்போ சொன்னாங்க இது ஓகேன்னு சொல்லிட்டு, உங்களுக்கு ஓகேவா?
ஆ சொல்லுங்கள் மேடம். சொ சொல்லுங்கள் மேடம். அது நான் அவருக்கு சொல்லிட்டேனே, ஒரு காலருக்கு முன்னாடி ஓகே தான் சொன்னேனே மெசேஜில்.
அதுதான் நீங்க என்ன சொல்றீங்கன்றது பொறுத்து தான் ஓகேவான்னு சொல்லி கேள். கன்ஃபார்ம் அது?
ஆ கன்ஃபார்ம். அவங்க அதான் சொல்கிறேனே, அவன் எது கொடுத்தாலும் ஓகேன்ற மாதிரி இருக்கிறாங்க.
ஆ ஓகே ஓகே. நீங்க சொல்ல இப்போ நான் இன்னொரு என்ன விஷயம்னா, அவனுக்கு ரெண்டரை வயசு ஆகுது.
ம்.
அவங்க அம்மா யாருன்னு நல்லா தெரியும். ஒரு வேளை அழுதா அவங்க என்ன பண்ணுவாங்க? அது ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு. They can bear on what.
இல்லை, அவங்க சமாளிச்சுப்பாங்கல்ல. அவங்களுக்கு வீட்டில் ஆள்லாம் இருக்காங்க வேலை செய்யறதுக்கு, அவங்கள வச்சு சமாளிச்சுப்பாங்கல்ல.
அது அதுதான் கேக்குறேன். They should அதுதான் கேக்குறேன். அவங்க வந்து சமாளிக்கணும். அவனுக்கு ரெண்டரை வயசு, அவங்க அம்மா யாருன்னு தெரியும் நல்லா. அதனால வந்து அவங்க சமாளிக்கணும்.
ம்.
நிறைய செலவு இருக்கும், எல்லாமே இருக்கும். அது ஓகேவா? லாஸ்ட் மினிட்ல வந்து, ஏன்னா இப்ப நம்ம கொடுத்ததுக்கு அப்புறம் கேஷ் வாங்கிட்டாங்கன்னா பாட்டி எங்க இருப்பாங்கன்னு தெரியாது.
இல்லை இல்லை, சரி சரி சரி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ரேட்டு கம்மியாகாதா ஏதோ?
வராதுப்பா. அவங்க எல்லாம் எல்லாமே ஒரே இதுதான். இவங்க எல்லாமே ஒரே செயின் லிங்க் தான்.
ம் ம்.
அவங்க கிட்ட இருந்து நம்ம வாங்கி தான் கொடுக்க முடியும்.
ஓகே ஓகே.
நம்ம எதுவுமே பே பேச முடியாது. என் ஃப்ரெண்டு கிட்ட அவ அவகிட்ட சுத்தமா பேச முடியாது. நான் ஒன்னாவது இவ்வளவு கன்சர்னா பேசுறேன்.
ம்.
அவ வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசுவா. அதனாலதான் சரி நான் அக்கா கிட்ட பேச விடல அவளை.
Okay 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 okay.
ம் நீங்க என்ன சொல்றீங்க?
நீங்கள் அவங்க வந்து எப்படினாலும் ஓகேப்பா இது. ஆனால் அவங்க எப்படி கேட்டாங்கன்னா என்ன, இதை அது உண்மையான்னு கேட்டாங்க.
ஓகே. நான் ஆ
எனக்கு அது
இது நூறு சதவீதம் உண்மை. நான் வந்து இன்னைக்கு ஒரு ஷூட்ல இருக்கிறேன். மாமா எத்தனை மணிக்கு இங்க இருந்து நம்ம வீட்டுக்கு போவோம்? மாமா, சொல்லுங்க மாமா.
எனக்கே தெரியாது.
மாமா முக்கியமான வேலை மாமா. లేదు బావా, చెప్పు బావా. இங்கேருந்து கிளம்புறதுக்கே பத்து மணி ஆயிரும் நைட்டு.
சரி சரி.
ஆனா ப்ராடக்ட் என்கிட்ட தான் இருக்குது, ஓகேவா?
கொஞ்சம் நீங்கள் ஆ பத்து மணின்னா அவங்க
நைட்டு பத்து மணி ஆகுமா?
நான் இங்கேருந்து கிளம்புறதுக்கே பத்து மணி ஆகும்.
வயசானவங்க, அதுதான் யோசிக்கிறேன்.
இல்ல இல்ல, அவங்கள வர சொல்ல வேணாம், நாளைக்கு காலையில முடிச்சிடலாம்.
ம்
ஏன்னா இன்னைக்கு வந்து நான் என்னால சொல்ல முடியாது. ஏன்னா நான் இங்க ஈசிஆர்ல இருந்தே பத்து மணிக்கு தான் கிளம்புனா வீட்டுக்கு வரதுக்கு ரெ- பன்னெண்டு மணி ஆயிரும்.
ம் ம்
அதனால நாளைக்கு காலையில எல்லாமே ப்ராப்பரா ஓகேன்னா நான் பேப்பர்ஸ் ரெடி பண்றேன்.
ம்
எனக்கு சைன் பண்ணி கொடுத்துட்டு எல்லாமே ப்ராப்பரா முடிச்சிடலாம்.
ம்
ஓகே தானே உங்களுக்கு? நீங்க சொன்னீங்கன்னா நான் பேப்பர் ரெடி பேப்பர் நீங்க ரெடி பண்றீங்களா?
பே பேப்பர் பேப்பர் மீன்ஸ் எப்படி? பேப்பர்னா எனக்கு தெரியாது.
இன்கேஸ் ஃபியூச்சர்ல what ever it is நம்மளுக்குள்ள பிரச்சனை வரக்கூடாது,
ஆ ஆ ஆ எப்படி அக்ரிமெண்ட் மாதிரியா?
அவ்வளோதான். ஆமா ஆமா, ஸோ என்னுடைய சேஃப்டிக்காக, மத் அவங்க சைடு உங்க சைடுக்கெல்லாம் இல்ல, என்னுடைய சேஃப்டிக்காக.
ம் ம் சும்மா அக்ரிமெண்ட்டு தானே?
ஆமாங்க.
ஆ சரி சரி. நீங்கள் பேப்பர் கீப்பர்னோடனே ஏதோ ஒரு பெரிய ப்ராசஸ் ஒன்று நினச்சேன்.
ம். ஐயோ இல்லைங்க, எனக்கு நாளைக்கு நீங்க வந்து என்ன கேள்வி கேட்க கூடாதுல்ல, ஃபார் that I am asking.
ஆ ம் ம்
ம் ஆ ஓகேன்னா நான் நம்ம நாளைக்கு பத்து மணிக்கு ஷார்ப்பாக நீங்கள் முடிச்சிடலாம், காலையிலே முடிச்சிடலாம்.
ஓகே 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 ஓகே. சரிங்க மேடம். ம் சரிங்க மேடம்.
ம் ஹண்ட்ரட் இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னால் சொல்ல முடியும்.
சரி.
ஏன்னா இது எனக்கு ஒன் வீக் முன்னாடியே நம்ம வீட்டில் தான் இருக்குது, அதுக்காக தான் சொல்கிறேன்.
இப்போ அதே கு ரொம்ப அந்த குட்டி குழந்தைன்னா பேப்பர் ஒர்க்ஸ்லாம் தேவையில்லைன்றீங்களா?
எதுவாக இருந்தாலும் பேப்பர் ஒர்க் உண்டு. அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணி தான் நான் கொடுப்பேன். வித்தவுட் அக்ரிமெண்ட் சைனிங்
அக்ரிமெண்ட் நம்மளுக்கு வந்து ஒப்பந்தம் இது இது இந்த இந்த பத்து ரூபா இருபது ரூபான்ற அந்த அந்த மாதிரி அக்ரிமெண்ட்டு நீங்கள் சொல்கிறது.
இல் ஆ ஆ ஆ ஆ
அதில் வந்து போட்டுப்போம், எழுதி இந்த மாதிரி நான் இவங்களுக்கு கொடுக்குறேன், இவங்க வாங்கிக்கிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்
எவ்வளோ ஸ்டாம்ப் பேப்பருமா?
ஆ ஸ்டா ஆ ஆ
ஆமாம், இருபது ரூபாய் ஸ்டாம்ப் பேப்பரில் எழுதி வாங்குவேன் நான்.
ஓகே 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 ஓகே.
ம் மற்றபடி வேற எதுவும் கிடையாது.
சரிங்க மேடம்.
ஏன்னா ஃபியூச்சர்ல வந்து அவங்க வந்து நம்மள கேட்டு நம்ம கிட்ட டார்ச்சர் பண்ணக்கூடாதுல்ல.
திருப்பி வந்து ரிட்டர்ன் கொடுக்கக்கூடாது, அதெல்லாம் இருக்கு. ஆ
ஆமா ஆமா, அது கண்டிப்பா.
சரி, okay okay okay.
Health wise எல்லாம் ஹெல்த் வைஸ் எல்லாமே ஓகே தான். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நர்சிங் ஃபீல்டில் தான் இருக்கும்.
ம் ம்
எல்லாமே ஸ்டாஃப் நர்ஸ் தான். Full and full B B S C nursing பசங்க தான் பார்க்குறாங்க, டிப்ளமோ பிள்ளைங்க தான் பார்க்குறாங்க.
ம் ம்
ஹெல்த் வைஸ் வந்து நீ இப்போ நீங்கள் சொன்னது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்னு மாதிரி இருப்பான்.
சரி சரி சரி. பேசுவானா?
ஓகேவா? ஆ இப்போ இப்போ தான் ஆரம்பிக்குது. டூ அண்ட் ஆஃப் இல்லை, இப்போ இப்போ தான் ஆரம்பிக்குது.
ஆ Okay okay okay.
ஆனால் நீங்கள் மேனேஜ் பண்ணணும்.
அது அது அவங்க பொறுப்பு, அவங்க கேட்குறாங்க, அதை அவங்க பார்த்துப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க ஆ
நான் என்ன சொல்கிறேன் நான் என்ன சொல்கிறேன் நாளைக்கு காலைல பத்து மணிக்கு நான் கடைக்கு கூட்டிகிட்டு வரேன். நீங்கள் பாருங்கள்.
ம்
If it is all okay will move on. Okay, ஈவினிங்குள்ளே முடிக்கிற மாதிரி பார்ப்போம்.
கடைக்குன்னா சும்மா அவனை கடைக்கு மாதிரி கூட்டின்னு வரீங்களா?
ஆமாம் ஆமாம், அவங்கள வர சொல்லுங்க.
சரி சரி சரி
ஆ
சரி சரி. அவங்கள நம்ம வர சொல்லிடலாம். அவ அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் பார்த்துட்டு என்னன்னு சொல்லு கார்த்தி, இது எனக்கு உண்மையா என்னன்ட்டு நீ சொ ஏன்னா நான் ரெண்டு ஃப்ளாப் பண்ணி விட்டேன்ல.
ஓகே. ஆ இது ஹண்ட்ரட் பர்சன்ட் இது வந்து நான் சொல்கிற கார்த்தி, இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓகே, நான் முடிச்சு கொடுத்துறேன். ஆனால் கேஷில் மட்டும் எந்த மாற்றமும் இருக்கக்கூடாது. அதை நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா நான் இதுக்கு ஓகே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நானே பண்ணி கொடுத்துருவேன்.
சரி சரி சரி.
சரி, நீங்கள் பேசிட்டு எனக்கு சொல்லுங்கள்.
அது அது
நாளைக்கு காலைல பத்து மணிக்கு பார்ப்போம்.
ஆ சரிங்க. இது வந்து இப்போ அக்ரிமெண்ட்டுன்றது வந்து உங்களுக்கும் அந்த வாங்குறவருக்கும் தான்.
ஆ சரி. எனக்கு ஆமா
உ- உ- உங்களுக்கும் அ, அந்த பாட்டிக்கும் அவருக்கும் பேரண்ட்ஸுக்கும் அவங்களுக்கும் கிடையாதுல்ல?
ஆமா இல்ல
ஆ, ஏன்னா அது ஒரு கேட்டுக்கிறேன். ஏன்னா நாளைக்கு எதனா ஒரு பிரச்சனை கிச்சனை வந்துருப்போது, அதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை.
இல்ல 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 இல்ல.
ம் சரிங்க மேடம்.
ம் இவங்களும் என்ன எதுவும் கேட்கக்கூடாது, அவங்களும் என்ன எதுவும் கேட்கக்கூடாது. Both side I be asking agreement.
ஆ, அது நான் பேசிக்கிறேன். அது நான் நீங்கள் சொல்கிறதையே நான் அப்படியே கரெக்டாக அவங்ககிட்ட சொல்லிடுறேன்.
ம் ஓகே.
இந்த மாதிரி சொல்கிறாங்க, அவருக்கெல்லாம் ஓகேவா, நீங்கள் அர்ஜென்ட் பண்ணுறீங்க, ஸோ இப்படி அர்ஜென்ட் பண்ணுற ஆள் வந்து இப்படி தான் கிடைக்கும், நீங்கள் பொறுமையாக இருந்தால் உங்களுக்கு க அப்படி அதை நான் பேசிட்டேன் ஆல்ரெடி.
ம் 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 ஆ
பட் இதையும் சொல்லிடுறேன் நான்.
அது அது ஒருவேளை பொறுமையா இருந்ததுன்னா எனக்கு வந்து ஒன் மந்த் பீரியட்ல நான் ஏதாவது பண்ணுவேன். ஓகேவா?
நான் இப்போ நேற்று ரெண்டு அந்த ரெண்டு சொன்னீங்கல்ல, இப்போ அதெல்லாம் போயிடுச்சா?
அது எல்லாமே போயிருச்சுப்பா. மூவ் ஆன் ஆகிக்கிட்டே இருக்கும். எதுவுமே ஸ்டாக் நிற்காது. நீங்க கேட்குற ப்ராடக்ட் எதுவுமே வந்து ஹெல்த்தி ப்ராடக்ட்னால நிற்கவே நிற்காது. It will be move owning.
ah ம்
நீங்க வந்து ஒன் ருபி முன்ன பின்ன பேசுறீங்க. அந்த ஒன் ருபி வெளியே கிடைக்குதுன்னா தானே நாங்க பார்ப்போம், சொல்லுங்க.
ஆ இல்லை, நீங்கள் இவ்வளோதான்னா கூட நான் அவ்வளோ பேசிருப்பேன்ல, அதுக்கு சொல்கிறேன்.
ம் ஏன்னா அவ ஃபுல் அண்ட் ஃபுல் ஹாஸ்பிட்டல் ஃபீல்டுல தான் இருக்கிறா, ஆப்ரேஷன் தியேட்டர்ல தான் இருக்கிறா.
ஆ
அப்படிங்கும்போது அவ வந்து அதுக்கு அவ அவ சொல்றதை என்னால மீற முடியாது. ஏன்னா அவளுக்கு அந்த சஜஷன் என்ன, டைரக்ஷன் என்ன எல்லாமே அவளுக்கு தான் தெரியும்.
சரி சரி சரி.
அவ சொல்றத நான் கேட்க முடியும்.
Okay okay okay.
என்ன சொல்றீங்க நீங்க யோசிச்சு எனக்கு ஒரு டூ ஹவர்ஸ் நல்லா யோசிச்சு எப்படி பண்ணலாம் என்ன பண்ணலாம் டைம் எடுத்து எனக்கு கால் பண்ணுங்க. ஓகேவா?
சரிங்க மேடம். ஆனால் இந்த பாப்பா வந்து நான் கன்ஃபார்ம் பண்ணுறேன்.
ஓகே.
பட் இதை எங்கேயும் கொடுத்துறாதீங்க, அதுவும் கொஞ்சம் பார்த்துக்குங்க.
இது ஆ ஓகே.
அப்புறம் இதுவும் போயிடுச்சுன்னா சத்தியமாக என்னை காரி துப்பிடுவாங்க.
எது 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 எது?
இப்போ ஒரு பாப்பா ஒன்று கொடுத்துருக்கீங்கல்ல, இப்போ பெரிய பாப்பா,
ஓகே ஓகே ஓகே.
அதை அப்படியே வச்சுக்கோங்க.
அது அது என்ன அவ அது என்கிட்ட தான் இருக்கு. ஒன் ஒரு வாரமா அவ என்கிட்ட தான் விட்டுட்டு போயிருக்காங்க.
ஓ ஓகே ஓகே.
நான் என்ன சொல்றேன், நீங்க கன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா தான் நான் அவகிட்ட கன்ஃபார்ம் பண்ணுவேன்.
ம் சரி சரி, ஓகே மேடம்.
ஏன்னா அவளை மீறி என்னால எதுவும் செய்ய முடியாது.
ஆ சரிங்க மேடம். உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டயா?
ஓகே. ஆமா ஆமா. ஏன்னா அவ லாஸ்ட் வீக் என்கிட்ட தான் கொண்டு வந்து கொடுத்துருக்கா.
சரிங்க மேடம்.
நீங்க சொன்னீங்கன்னா தான் நான் கன்ஃபார்ம் பண்ணுவேன், இல்லைன்னா கன்ஃபார்ம் பண்ண மாட்டேன்.
சரிங்க மேடம். சரிங்க மேடம்.